அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் தீன் ஒளி என்ற சிறப்பான நிகழ்ச்சி இப்பொழுது ஆரம்பமாகிறது. கேள்விகளுடன் ஆவலாய் காத்திருக்கும் அன்பான நேயர்களே, உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மன மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களது மார்க்க கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விரிவான தெளிவான பதில்களை தருவதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் அன்பிற்கும் கண்ணிய கண்ணியத்திற்கும் உரிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபிஸ் முஹம்மது உஸ்மான் சிராஜி ஆலிம் ஹஸரத் அவர்களையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஸரத்,
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நிகழ்ச்சியினுடைய முதல் நேயர் என்ன கேள்வியோடு வரான்னு பார்க்கலாம். ஹஸரத், அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. நான்
சத்தமா பேசுங்கம்மா, யார் எங்கிருந்து பேசுறீங்க?
திருச்சியில இருந்து நூர்ஜஹான் பேசுறேன்.
உங்க கேள்வி சத்தமா கேளுங்க.
ஹலோ, திருச்சியில இருந்து நூர்ஜஹான் பேசுறேன்.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க. ஹஸரத் இருக்காங்க.
நாங்க வாடகை வீட்டுல இருக்கிறோம்.
ஆஹா,
அங்க இருக்கிற மரம் செடியில உள்ள பழங்கள்லாம் வந்து ஹவுஸ் ஓனர்கிட்ட கேட்காம சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி.
விளங்கிச்சு ஹஸரத்.
ம்
இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஸரத் அவர்கள்.
அதாவது வாடகை வீட்டில் இருக்கிறாங்க, அந்த வீட்டில் இருக்கிற மரங்களில் வர்ற பழங்களை ஹவுஸ் ஓனருடைய அனுமதி இல்லாமல் சாப்பிடலாமான்னு கேட்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு நல்ல பே பேணுதல் அடிப்படையில் கேட்கப்பட்ட கேள்வி இது. அல்லாஹு தாலா அந்த கேட்ட தாய்க்கு மார்க்கத்திலே பேணுதலை தருவானாக என்ற துவாவோடு, பொதுவாக நம்ம வீட்டுக்கு வாடகைக்கு இருக்கிற பொழுது நாம் குடியிருக்கிற அந்த பகுதி மட்டும்தான் வாடகைக்கு உட்பட்டதாக இருக்கும்.
ஆமீன்.
குடியிருப்பு பகுதி நாம் புழங்குவதற்கு அனுமதிக்கப்பட்ட பகுதி என்று வீட்டுக்காரால் அனுமதிக்கப்பட்டிருந்தால் அந்த பகுதிக்குள்ள இருக்கிற மர அந்த செடி கொடி என்பது நம்முடைய வாடகையுடைய இடத்துல சேர்ந்த காரணத்தினால் அதில் இருக்கிற கனிகள் தானாக விழுகிற பொழுது அதை நாம் புசித்து கொள்வதென்பது பெரிய தவறல்ல. என்றாலும் கூட பேணுதல் என்று வருகிற பொழுது அதையும் கூட நாம் பொதுவாக வீட்டுக்காரர்களிடத்துல இந்த மரத்தினுடைய கனிகளை நாங்கள் பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி ஒரு பொது அனுமதி வாங்கி கொண்டால் இன்னும் அது சிறப்பானதாக இருக்கும், ரொம்ப ஒரு சிறந்த முறையில் இருக்கும் என்பதை நாம் இந்த தாய்க்கு நாம் ஞாபகப்படுத்துகிறோம். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், மொஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சுருல் அசீஸ் என்ற மிகப்பெரிய இறைநேச செல்வர் அவர்களுடைய தந்தை ஒரு நாள் ஆற்று ஓரத்தில் செல்கிற பொழுது கடுமையான பசி, ஒரு ஆப்பிள் பழம் கரை ஒதுங்குகிறது, அதை எடுத்து சாப்பிட்டாங்க. ஆத்துல பொதுவாக வருகிற பழம் அதை எடுப்பவர்களுக்கு உரிமை இருக்கலாம், இருந்தாலும் கூட அவர் அதை புசித்த பிறகுதான் இது யாருக்குரியதாக இருக்கும் என்று அவர் அப்படியே கரை ஓரமாக போய் கடைசியில் அந்த ஆப்பிள் பழ செடிகள் இருக்கிற இடங்களுக்கு போய் அங்கு அந்த தோட்டத்திலே இருந்த அந்த உரிமையாளரை சந்தித்து தான் சாப்பிட்ட அந்த சிறிய ஒரு ஆப்பிள் பழத்தை ஹலாலாக்கி தர வேண்டும் என்று கேட்டார். அதற்காக அவர் பல ஆண்டுகள் அந்த தோட்டத்தில் பணியாளராகவும் பணி செய்தார்கள் என்பதெல்லாம் நீண்ட வரலாறு. அப்ப இறைநேசர்கள் எல்லாம் தக்வா அடிப்படையிலே சந்தேகத்துக்குரிய எல்லாவற்றையும் தவிர்ந்திருந்திருக்கிறார்கள். அப்படி இருந்தால் இன்னும் சிறப்பானதாக.
ஹைர், அழகான விளக்கம் தந்தார்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் சலாம். யார் எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
நாங்க மதுரையில இருந்து பல்கீஸ் பேசுறோம்.
சரிம்மா, உங்க கேள்வியை கேளுங்க, அதிர்த்து இருக்காங்க விளக்கம் தருவதற்கு.
இது சுபுஹ தொழுக முடியல, பனியா இருக்கிறதுனால சுபுஹ தொழ முடியல.
ம்ஹும்.
அது லுஹால தொழுவலாமா இல்ல லுஹர் லுஹர்ல தொழுவலாமா?
இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார் ஹஜ்ரத் அவர்கள்.
பொதுவாக ஃபஜ்ருடைய சுபுஹுடைய தொழுகை அந்த குறிப்பிட்ட நேரம் தவறி போய்விட்டதென்றால் அது கலாவாகி விடுகிறது. அந்த கலாவை எப்பொழுது நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் அடுத்த ஃபர்து தொழுகைக்கு முன்பாகவே நிறைவேற்றி விடுவதுதான் சிறப்பானது. அப்ப அந்த லுஹா நேரம் நீங்க சொல்றீங்க இல்லையா, இஷ்ராக்குடைய நேரத்திலிருந்து ஆரம்பித்து லுஹர் நேரத்துக்கு முன்பு இருக்கிற அந்த இடைப்பட்ட அந்த நேரம், உச்சி நேரத்துக்கு ஜவாலுக்கு முந்திய அந்த நேரத்திலே நிறைவேற்றி விட ஃபஜ்ருடைய ஃபர்லை அதோடு சுன்னத்தையும் சேர்த்து சே நிறைவேற்றி விடுவது சிறப்பானது. அதற்கு பிறகு லுஹருடைய நேரம் வந்த பிறகு நீங்கள் அதை தொழுவது என்பது அதுவும் கலாதான் என்றாலும் கூட அதை அந்த அளவுக்கு பிற்படுத்துவது சிறந்ததல்ல. மார்க்கத்தில் இப்படி ஒரு சட்டமும் இருக்கிறது. அதாவது தொழுகையில அதிகமான கலா இல்லாம தொடர்ந்து தொழுது கொண்டிருக்கக்கூடியவர்கள் அவர்களை பொறுத்தவரை அடுத்த நேர தொழுகைக்கு முன்பாகவே முந்தைய நேரத்தினுடைய கலாவை நிறைவேற்றிவிட வேண்டும். அதுதான் அவர்களுடைய அந்த தொடர் தொழுகைகளுடைய அந்த ஒரு செயலுக்கு அது அங்கீக ஒரு பொருத்தமானதாக இருக்கும் என்று சட்ட வல்லுநர்கள் சொல்லுவார்கள். இப்போ அந்த அடிப்படையில நீங்க இந்த பெண்மணி கேட்கிற கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த பெண்மணி தொடர்ந்து தொழுகையை கலா இல்லாமல் தொழக்கூடிய பெண்ணாக இருந்தால் அடுத்த நேரத்துக்கு முன்பாக லுஹருக்கு முன்பாக லுஹாவுடைய நேரத்தில் அந்த ஃபஜ்ரை கலா செய்து விடுவதுதான் சிறப்பானது.
ஹைர் ஹஜ்ரத், தெளிவான விளக்கம் தந்தீர்கள். அந்த நேயர் பயன்பெற்றுப்பார் நம்புறேன் இன்ஷா அல்லாஹ். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் சலாம். உங்க டிவி வால்யூம் கம்மி பண்ணிடுங்கம்மா. ஹலோ,
ஹஜ்ரத், எனக்கு தொழில கொஞ்சம் சந்தேகமா இருக்கு.
சரி, உங்க உங்க பேர்
வானம்படியிலேருந்து பேசுறோம்.
சொல்லு,
எங்கேருந்து பேசுறீங்கன்னு சொல்லிட்டு கேளுங்க.
நான் வானம்பாடி, என் பேர் ஆபிதா, வானம்பாடியிலேருந்து பேசுறோம்.
வாணியம்பாடியிலிருந்து பேர்.
சரி, உங்க கேள்வியை கேளுங்கம்மா.
தொழுது தொழுறோம் நாங்க. அப்போ முடியாத சொல்ல உக்காந்து தொழுலாமா?
இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
அப்ப தொழுகையில ரொம்ப அக்கறை உள்ள ஒரு கேள்வி இது. பொதுவாக தொழுகை விஷயத்துல நமது மார்க்கம் எந்த அளவுக்கு நமக்கு சலுகை காட்டி இருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் முடிந்தவரை நின்று தொழுங்கள். நிற்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சக்தி இல்லை என்று சொன்னாலோ, அல்லது ருக்கு செய்வதற்கு உங்களால் இயலாது என்று இருந்தாலோ, அந்த நேரத்திலே நீங்கள் அமர்ந்து உட்கார்ந்து கொண்டு தொழுகலாம். உட்கார்ந்து தொழுகிற நிலை நிர்பந்தம் உள்ளவர்கள் உட்கார்ந்து தொழுவது அவர்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, ஃபர்லான தொழுகையாக இருந்தாலும் சரியே. சில பேர்கள் உட்கார்ந்து கூட தொழ முடியாது அப்படிங்கிற நிலை இருந்தால் அவர்கள் மல்லார்ந்து படுத்து கொண்டு தொழுவதற்கு கூட இஷாராவின் மூலமாக தொழுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. உட்கார்ந்து தொழுகிற பொழுது கூட சுஜூது செய்ய சக்தி உள்ளவர்கள் சுஜூதை செய்துவிட வேண்டும். சுஜூது செய்யவும் சக்தி இல்லை என்று சொன்னால் அவர்கள் ருக்குவுக்கும் சுஜூதிற்கும் சற்று வித்தியாசப்படுத்தி குனிந்து தொழுக வேண்டும். ருக்குவுக்கு லேசாகவும் சுஜூதிற்கு அதை விட சற்று தா தாழ்வாக குனிந்து சஜ்தாவிலே குனிய வேண்டும். இது உட்கார்ந்து தொழுவதனுடைய நீண்ட சட்டங்கள். இதுல இந்த கேட்கப்பட்ட அந்த பெண்மணியுடைய அந்த நோக்கம் என்னவென்று சொன்னால், உட்கார்ந்து தொழுவது கூடுமா? தாராளமாக கூடும். அந்த இடையூறு இருந்தால், நிற்பதற்கு இடையூறு இருந்தால், தடங்கள் இருந்தால், நோய் இருந்தால், அந்த கடுமையான வேதனைகள் இருந்தால் தாராளமாக நீங்கள் அமர்ந்து உட்கார்ந்து தொழுகலாம் என்பதுதான் மார்க்கம் நமக்கு சொல்லி இருக்கிற சலுகையாக இருக்கிறது. இதுபோக நஃபிலான தொழுகைகளாக இருந்தால், நஃபிலான தொழுகைகளை நாம் நின்று தொழுவதற்கும் அனுமதி இருக்கிறது, அதே போல உட்கார்ந்து தொழுவதற்கும் அனுமதி இருக்கிறது. உடல் நன்கு நல்ல சுகமாக இருந்தாலும் சரி, நமக்கு அவசியம் இல்லை என்று சொன்னாலும் கூட நஃபில் தொழுகைகளை உட்கார்ந்து தொழுகலாம். ஆனா நின்று தொழுவதனுடைய நன்மை உட்கார்ந்து தொழுபவர்களுக்கு கிடைக்காது. காரணம் இல்லாம உட்கார்ந்தால், நோய் இல்லாமல் காரணம் இல்லாமல் நஃபில் தொழுகையில உட்கார்ந்து தொழுபவர்களுக்கு நின்று தொழுபவர்களுக்கு கிடைக்கிற நன்மைகள் கிடைக்காது என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும்.
ஹைர், தெளிவான விளக்கம் தந்தீர்கள். எனக்கு ஒரு சந்தேகம் வருது இந்த நேரத்தில். உட்கார்ந்து தொழுதுன்னு சொல்லும் போது சில பேர் நாற்காலியிலையும் உட்கார்ந்து தொழுகிறாங்க, சிலர் கீழேயும் உட்கார்ந்து தொழுகிறாங்க.
ம் சரியான
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது ரொம்ப அவசியமான இந்த தற்காலத்தினுடைய சூழல் கேட்ட கேள்வியை கேட்டிருக்கிறீங்க. பொதுவாக நமது ஷரியாத்துல உட்கார்ந்து தொழுகுதல் என்று வருகிற பொழுது பூமியில் அமர்ந்து தொழுகுதல், அதில் சமணமிட்டு தொழுகலாம் அல்லது அத்தகையாத்துடைய இருப்பில் அமர்ந்து தொழுகலாம். இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து தொன்று தொட்டு வந்திருக்கிற மார்க்க அடிப்படைகள். இன்றைக்கு மிக நவீன காலத்துல சேர்ல உட்கார்ந்து தொழுகக்கூடிய கலாச்சாரம் மிக அதிகமாக பல்கி பெருகி கொண்டே இருக்கிறது. இந்த சேர்ல அமர்ந்து உட்கார்ந்து தொழுகிற முறையை பொறுத்தவரை இதிலே மார்க்கத்தினுடைய அந்த அடிப்படைக்கு முரணாக இருந்தால் கண்டிப்பாக சேர்ல உட்கார்றது தடுக்கப்பட்டதாக இருக்க வேண்டும், அது தவிர்க்கப்பட வேண்டும். இப்ப நிறைய பேர் என்ன செய்யறாங்க, சேர்ல உட்கார்ந்து தொழுகிறவங்க ருக்கு சுஜூதுக்கு குனியறதே இல்லை. அதுக்கு தகுந்தவாறு ஒரு ஸ்டேஜ் மாதிரி மேல டெஸ்க் மாதிரி செய்திருக்கிறாங்க, அதுலேயே சஜ்தா பண்ணிக்கிறாங்க, அதன் மூலமா தொழுகை கூடும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய தவறு, அவர்களுடைய தொழுகை கூடாமல் போய்விடும். அப்ப சேர்ல உட்காரக்கூடிய அளவுக்கு ஒரு நிர்பந்தமான நோய் யாருக்காவது இருந்தால் கீழவும் அமர முடியாது, என்ன நிற்கவும் நின்றும் ருக்கு சுஜூதுக்கு செல்ல முடியாது. அப்ப இது போல ஒரு நிர்பந்த சூழல்ல இருப்பவர்கள் சேர்ல அமரக்கூடிய ஒரு நிலை அவர்களுக்கு இருந்தால் அப்பொழுது அவர்கள் என்ன செய்யணும், நிலையில நின்று கொண்டு ருக்கு சுஜூதுக்கு போகும்போது அமர்ந்து கொள்ளலாம். அப்படி அமர்ந்து கொள்ளுகிற பொழுது கூட சஜ்தா செய்வதற்கு எந்த விதமான ஸ்டேஜுகளை ஏற்படுத்தாமல் அவர்களை குனிந்து சஜ்தா செய்யணும். ருக்குவுக்கு கொஞ்சமாக, சுஜூதுக்கு அதை விட சற்று அதிகமாக உடலை அவர்கள் நற்று நன்கு தாழ்த்தி ருக்கு சுஜூதுகளை நிறைவேற்ற வேண்டுமே தவிர டெஸ்க் போன்ற ஏதாவது ஒன்றை வைத்துக்கொண்டு ருக்கு சுஜூதை நிறைவேற்றுவதாக அவர்கள் கருதினால் அது முற்றிலும் தவறு. அவர்களுடைய தொழுகை கண்டிப்பாக கூடாது.
ஹைர் ஹஸரத், சிறப்பான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாம்.
யார் எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
தேனி தேனியிலேருந்து பேசுகிறோம்.
உங்க பேர் உங்க பேர் சொல்லுங்கம்மா.
ரஹ்மான் ரஹ்மான் ரஹ்மான்.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க. ஹஸரத் இருக்காங்க,
இது இப்போ ஐந்து நேர தொழுகையை தொழுதுகிட்டு இருக்கோம், அஞ்சு நேரமும். அப்போ
சொல்லுங்கம்மா.
தொடர்ந்து பேசுங்க.
வந்து ஐந்து நேர தொழுகையும் தொழுதுகிட்டு இருக்கோங்கள சத்து.
ம்
பழையபடிக்கு அந்த ஃபர்லு தொழுகையை நம்ம எடுத்து எடுத்து தொழுகலாமா? இதனால ஒரு ஒரு சூழ்நிலையில முன்னாடி தொழுகாம இருந்திருப்போம். அதனால நம்ம வந்து திருப்பி அந்த ஃபர்லை மட்டும் எடுத்து எடுத்து எல்லா தொழுகையும் தொழுதுட்டு ஃபர்லையும் அந்தந்த நேரத்துக்கு தொழுகலாமா? அது சேருமா?
இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கங்களை தருவார்கள் ஹஸரத் அவர்கள்.
நல்ல ஒரு மார்க்க பற்றுள்ள ஒரு கேள்வி இது. பொதுவாக நீங்க இப்பொழுது மா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்குது, தொழுகணுங்கிற ஒரு அக்கறை ஆர்வம் வந்திருக்கிறது, இப்ப நீங்க தொழுகிறீங்க. இதுக்கு முன்னால ஒரு காலத்துல நீங்க அக்க ஆர்வம் இல்லாமல் அந்த தொழுகையுடைய முக்கியத்துவம் தெரியாம இருந்த காலத்துல பல தொழுகைகளை நீங்கள் விட்டிருக்கலாம். இப்ப அந்த தொழுகைகளை நீங்கள் அவ்வப்பொழுது ஃபர்து தொழுவதற்கு பிறகு அதை கலா செய்யலாமான்னு கேட்குறீங்க. இந்த கேள்வி ரொம்ப வரவேற்கப்பட வேண்டிய கேள்வி. அவ்வாறு செய்வது மார்க்கத்துல வரவேற்கப்படுகிற ஒரு விஷயம். உங்களுக்கு ஞாபகத்திற்கு இருக்கிற வரை பழைய அந்த தொழுகைகளை, தவறிவிட்ட அந்த தொழுகைகளை எல்லாம் நீங்கள் ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி எவ்வளவு வேண்டாலும் தொழுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக கலாக்களை பழைய தொழுகைகளை மீட்டு தொழுகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய நன்மைகள் அதிகரிக்கப்படுகிறது, உங்களுடைய தொழுகை கடமைகளிலே அந்த நிறைவு செய்யப்படுகிறது. பழைய தொழுகைகள் எல்லாம் எழுதாமல் எழுதப்படாமல் இருந்த அந்த ஏடுகளிலே உங்களுடைய கணக்கில தொழுகைகள் வரவு செய்யப்படுகிறது. அதனால் நீங்கள் முடிந்தவரை பழைய தொழுகைகளை எல்லாம் நினைவுபடுத்தி நினைவுபடுத்தி கண்டிப்பாக தொழ வேண்டும். நீங்க ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறீங்க, அந்த கடனை கொடுக்கக்கூடிய சக்தி இல்லாதப்ப கொடுக்கல, அல்லது அதனுடைய முக்கியத்துவம் தெரியாம இருந்ததுனால அசால்ட்டா இருந்துட்டீங்க. ஒரு காலம் ஒரு நேரம் வந்துச்சு, உங்களுக்கு அதனுடைய அவசியம் தெரிஞ்சிச்சு, கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு முடிந்த வரை கொடுத்து கொண்டே இருக்கிறீர்கள் என்று சொன்னால் இது வரவேற்கப்படுகிற விஷயம்தான். முடிஞ்சு போச்சு, அந்த நேரம் முடிஞ்சு போச்சு என்பதனால நம்ம கடனை திருப்பி கொடுக்காம இருக்கிறதுல கொடுத்து கொண்டுதான் இருப்போம். அதுபோலதான் அல்லாஹுக்கு நாம் செய்கிற கடமைகள்ல தொழுகையாகட்டும், நோன்பாக இருக்கட்டும், வேறு ஜக்காத்து இது போன்ற கடமையாக இருக்கட்டும், தவறிவிட்டவைகளை முடிந்த வரைக்கும் எப்பொழுது வேண்டுமானாலும் நாம் கலா செய்து கொள்ளலாம்.
ஹைர் ஹஸ்ரத், தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, நான் ஈரோட்லேருந்து ஜின்னா பேசுகிறேங்க சார்.
சரி, உங்க கேள்வி கேளுங்க.
ஹஜரத் தஹஜ்ஜத் தொழுகைக்கு சுன்னத்தா ஃபர்லு தொழுவாங்க சார்.
என்ன கேட்குறாங்க?
தஹஜ்ஜுடைய தொழுகை சுன்னத்தா ஃபர்லான்னு கேட்கறாங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஸ்ரத் அவர்கள்.
அப்புறம்.
தொடர்ந்து பாருங்க.
பொதுவாக மார்க்கத்துல ஐந்து நேர தொழுகை, அஞ்சு அஞ்சு நேரத்தினுடைய ஃபர்லான தொழுகை என்று இருக்கிறது. அதுக்கு மிக கட்டாயமானது. அதுல இஷாவுடைய தொழுகைக்கு பின்னால் வாஜிப் ஒன்று இருக்கிறது, அதுவும் ஃபர்லை போன்ற ஒரு அவசியமான ஒரு தொழுகை. இவைகளுக்கு பின்னால் மற்ற எல்லாமே சுன்னத்துகள், நஃபில்கள் என்ற அந்த பட்டியலில் அடங்குகிறது. இப்ப தஹஜ்ஜத் தொழுகை பத்தி கேட்டிருக்கிறாங்க. தஹஜ்ஜத்து தொழுகை அதிக நன்மைக்குரியது, அதிக சிறப்புக்குரியது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து தொழுதிருக்கிறார்கள் என்பதெல்லாம் உண்மை என்றாலும் கூட தஹஜ்ஜத்து தொழுகை ஃபர்ல் அல்ல, ஃபர்லோ அல்லது கட்டாயமானதோ அவசியமானது என்று சொல்வதற்குரியது அல்ல. ஆனால் அதே நேரத்திலே நஃபில் வணக்கங்களில் சிறந்தது தஹஜ்ஜத்து தொழுகை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஃபர்லுக்கு பிறகு ஃபர்லுக்கு பிறகு இருக்கிற சுன்னத்து நஃபில் தொழுகைகள் அத்துணையிலும் மிகச்சிறந்தது இரவில் தொழுகிற தஹஜ்ஜத்து தொழுகை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அப்ப ஃபர்லு தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை தஹஜ்ஜத்து என்று நாம் அதை எடுத்துக்கொள்ளலாமே தவிர தஹஜ்ஜத்து ஒரு அவசியமான ஃபர்லான தொழுகை அல்ல என்பது மார்க்கத்தினுடைய செய்தியாக இருக்கு.
ஹைர் ஹஸ்ரத். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் சலாம். யார் எங்கிருந்துமா பேசுறீங்க?
திண்டுக்கல்லேருந்து பேசுகிறேன்.
உங்க பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் நூறு ஹாஜி நூறு நிசா.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க. ஹஸ்ரத் இருக்காங்க.
ஃபஸ்ட்டு ஹஜ்ஜுக்கு வந்து எங்கள் ரொம்ப சிநேகிதர் தெரிஞ்சவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கூட போயிருந்தேன்.
ஆஹா
ரெண்டாவது ஹஜ்ஜு நான் என் மாணவன் கூட போயிருந்தேன். இதில் அல்ஃபத்தாவில் போயிருந்தேன். அப்படி போகலாமா?
ஆஹா
ரெண்டாவது வந்து இது ஃபஜர் இது தஹஜ்ஜுத் தொழுகை அஞ்சு மணிக்கு ஒரு ஒரு சமயத்தில் அஞ்சு மணிக்கு தொழுகலாமா?
இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கங்களை தருவார்கள் ஹஸ்ரத் அவர்கள்.
ரெண்டு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஹஜ்ஜு மாணவனோடு சேர்ந்து ஹஜ்ஜு செய்யறது, பக்கத்து வீட்டுக்காரர்களோடு ஹஜ்ஜு செய்யறது, இதெல்லாம் கூடுமான்னு கேட்டிருக்கிறாங்க. பொதுவாக ஹஜ்ஜு என்பது பெண்களுக்கு கடமை, பெண்களுக்கும் கடமை. அது ஜிஹாதுடைய அந்தஸ்துல பெண்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஹஜ்ஜு கடமையாகிறதுக்கு சில நிபந்தனைகள் இருக்கிறது. பொதுவாக ஆண் பெண் இரண்டு பேருக்கும் எடுத்துக்கொண்டால் ஹஜ்ஜு கடமையாக வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய வசதி இருக்க வேண்டும், தன்னுடைய தேவையை போக மீதம் இருக்க வேண்டும், உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், வாகன வசதி இருக்க வேண்டும். இதெல்லாம் பொதுவான நிபந்தனைகள். இதுக்கு மேல பெண்களுக்கென்று ஒரு எக்ஸ்ட்ரான ஒரு நிபந்தனை, அதாவது அந்த பெண்ணுக்கு மகரமான ஒரு துணை இருக்க வேண்டும், மகரமான ஒரு ஆண் துணை இருக்க வேண்டும். அந்த பெண் அல்ல. இப்ப இப்படி இப்படி தப்பாக விளங்கி கொள்ளக்கூடாது. ரெண்டு பெண்கள் மூன்று பெண்கள் சேர்ந்து ஹஜ்ஜுக்கு போகலாம் என்று விளங்கி கொள்ளக்கூடாது. ஒரு ஆண் இருக்க வேண்டும், அந்த ஆண் மகரமான ஆணாக இருக்க வேண்டும். மகரம் என்று சொன்னால் மார்க்கத்துல தெளிவாக குர்ஆன் ஹதீசுகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது, எந்த ஆணை இந்த பெண் திருமணம் முடிப்பது கூடாதோ, தடுக்கப்பட்டிருக்குமோ மார்க்கத்துல, அத்தகைய ஆண் இந்த பெண்ணோடு துணையாக செல்ல வேண்டும். அது தந்தை அல்லது மகன், உடன் பிறந்த சகோதரர்கள், இது போன்ற நெருக்கமான உறவுடைய இரத்த தொடர்புடைய அந்த ஆண்கள், மகரமான ஆண்கள், அந்த ஆண்களுடைய துணையோடு மட்டும்தான் செல்ல வேண்டும். இப்போ ஒன்று விட்ட சகோதரர்கள் கூட மகரம்ல வரமாட்டாங்க, ஏன்னா அவர்கள் திருமணம் முடிப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டவர்கள். அப்ப உடன் பிறந்த சகோதரர்கள், ஒட்டி பிறந்த சகோதரர்கள், அதே போல தங்களுக்கு பிறந்த பிள்ளை, தங்களுடைய ஆண் பிள்ளைகள், தங்களுடைய தந்தைகள், தந்தையுடன் பிறந்தவர்கள், இது போன்ற மகரமான ஆண்கள், மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கிற அந்த ஆண்கள் துணையோடு மட்டும்தான் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும். அந்த துணை இல்லாவிட்டால் ஹஜ்ஜே கடமை இல்லை. நிறைய பெண்கள் இதை சரியாக புரிந்து கொள்வதில்லை. அந்த மகரம் எந்த பெண்ணுக்கு இல்லையோ, அந்த பெண்ணுக்கு பண வசதி இருக்கலாம், உடல் வசதி இருக்கலாம், வாகன வசதி இருந்திருக்கலாம், எல்லாம் இருந்தது. ஆனால் கூட்டிச் செல்வதற்கு உரிய அந்த மகரமான ஆண் துணை இல்லை என்று சொன்னால் அந்த பெண்ணுக்கு ஹஜ்ஜே கடமை இல்லை. இப்ப கடமை இல்லாத சூழல்ல நாமளாக ஆர்வப்பட்டு அதுல மார்க்கத்துல தடுக்கப்பட்ட ஒரு ஒரு நிலையிலே நாம் ஹஜ்ஜை செய்தால் அந்த ஹஜ் அல்லாஹ்விடத்துல பரிபூர்ணமாகுவது என்பது சந்தேகத்துக்குரியதுதான். அதனால் இவர்கள் சொன்ன அந்த கேள்வியின் அடிப்படையில பார்த்தால் இவர்களுடைய கடந்த கால ஹஜ்ஜிலே அந்த மகரம் இல்லாமல் அவர்கள் சென்றிருந்தால் அது தவறு. அல்லாஹ்விடத்தில் அது அங்கீகரிக்கப்பட்டதா இல்லையா என்பது அல்லாஹுவுக்கு மட்டுமே அறிந்த விஷயம். வருகிற காலங்களிலே எல்லோரும், எல்லா பெண்களும், ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய பெண்கள் இந்த மஹரம் துணையோடு செல்வதை கவனத்திலே கண்டிப்பாக கொள்ள வேண்டும் என்பதை நாம் இவர்கள் மூலமாக சொல்லிக் கொள்கிறோம். அதே போல ஃபஜ்ர் தொழுகையை ஐந்து மணிக்கு தொழுகலாமான்னு கேட்கிறாங்க. இந்த தஹஜ்ஜத்து தொழுகை குறித்து கேட்டிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். தஹஜ்ஜத் தொழுகை என்பது ஃபஜ்ருடைய பாங்குக்கு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு முன்ன வரைக்கும் தஹஜ்ஜத் தொழுகலாம்.
ஃபஜ்ருடைய பாங்கு என்பது தள்ளி சில நேரத்துல முன்ன போகும், சில நேரத்துல பின்ன வரும். சரி, இப்ப இந்த இப்ப உள்ள சூழ்நிலையை பார்த்தா ஃபஜ்ருடைய பாங்கு ரொம்ப தள்ளி வர்றதுனால, வக்தே வந்து அஞ்சே காலுக்கு தான் வர்றதுனால ஐந்து மணிக்கும் தஹஜ்ஜத் தொழுகலாம்.
ஹைர் ஹஜ்ரத், நிகழ்ச்சியினுடைய நிறைவு கட்டத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு கேள்வி ஞாபகப்படுத்தலாம்னு நினைக்கிறேன். கடந்த வாரம் நீங்கள் வரும்பொழுது ஒரு நேயர் சீட்டு போடுறதை பற்றி கேட்டிருந்தார் தங்களிடத்துல. அதுக்கு நீங்கள் சொல்றதா சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம், அதாவது அந்த சி அந்த கேள்வி ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி தான், ஞாபகப்படுத்துனீங்க. பொதுவாக சீட்டு போடுறதுல ரெண்டு வகை இருக்கிறது. ஒன்று வட்டி கலந்தது, இன்னொன்று வட்டி கலக்காத ஒன்று இருக்கிறது. இப்போ பேங்க்கில் ஃபைனான்ஸ்ல எல்லாம் சீட்டு போடுவாங்க, ஏல சீட்டுன்னு அதுக்கு பேர். அது வட்டி கலந்தது, கண்டிப்பாக அது ஹராமு, அது கூடாது. ஆனால் நம்ம இந்த பள்ளிவாசல்களில் சில மார்க்க நம்ம இஸ்லாமிய சமூக அமைப்புகளுக்கு மத்தியில் ஒரு ஏலம் ஒரு சீட்டு முறை இருக்கிறது. அந்த சீட்டு முறையில் வட்டி இருக்காது, நம்ம போடுற பணம் தான் அப்படியே நமக்கு திருப்பி வரும். அப்படி வட்டி இல்லாமல் பணத்துல எந்த கூடுதல் குறைவு இல்லாமல் நாம போடுற அதே பணம் தான் நமக்கு திரும்ப கிடைக்குதுன்னு சொன்னா அந்த ஏலம் அந்த சீட்டு என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதாக இருக்கு.
ஹைர் ஹஜ்ரத், நிகழ்ச்சியினுடைய நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டோம். அன்பார்ந்த நேயர்களே, பல சிறப்பான கேள்விகளை முன்வைத்தீர்கள். ஹசரத் அவர்களும் தெளிவான அழகிய விளக்கங்களை தந்தார்கள். இந்த நேரத்தில் நம்முடைய நன்றிகளை அவர் தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் ஹசரத்.
அல்ஹம்துலில்லாஹ்.
எவற்றையெல்லாம் கேட்டோமோ அவற்றின்படி அமல் செய்ய வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும்.